இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பத்தாம் வகுப்பு பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகளில் ஆப்சண்டான நாற்பதாயிரம் மாணவர்களை வீடு தேடி சென்று பேசி துணைத் தேர்வில் பங்கேற்க வைக்கும்படி ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழக அரசு பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்விற்கான விடைத்தாள் மதிப்பீடு நடந்து முடிந்துள்ளது. வரும் ஆறாம் தேதி பிளஸ் டூவிற்கும் பத்தாம் தேதி பத்தாம் வகுப்பிற்கும் பதினான்காம் தேதி பிளஸ் ஒன்னிற்கும் தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்த தேர்வுகளில் பிளஸ் டூவில் பன்னிரெண்டாயிரம் பேர், பிளஸ் ஒன்னில் ஒன்பதாயிரத்து ஐநூறு பேர், பத்தாம் வகுப்பில் பதினேழாயிரம் பேர் தேர்வில் பங்கேற்காமல் ஆப்சென்ட் ஆகியுள்ளனர். இந்த மாணவர்கள் படிப்பை கைவிட்டு விடாத வகையில் அவர்களை துணைத் தேர்வில் பங்கேற்க வைக்க வேண்டும் என மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் வெளியானதும் துணைத் தேர்வு தேதி அறிவிக்கப்படும். ஏற்கனவே நடந்த தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களும் பங்கேற்காத மாணவர்களும் இந்த துணைத் தேர்வில் பங்கேற்று அடுத்து உயர்கல்வியில் சேர வழிவகை செய்ய வேண்டும். இதற்காக மாணவர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களின் பெற்றோரை சந்தித்து உரிய அறிவுறுத்துதல் வழங்க வேண்டும் என ஆசிரியர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.